மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு மூலமாக படிப்பறிவில்லாத பாமர மக்களும் ஏழை எளிய அனைத்து தரப்பு மக்களும் சிறந்த முறையில் அவர்களது வழக்குகளும் மற்றும் குடும்ப பிரச்சனைகளும் சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகளும் அனைத்திற்கும் தீர்வு காண்பதற்கு எளிய முறையில் கட்டணமில்லாமல் இலவசமாக வழக்கறிஞர்களை நியமித்து அவர்களுக்கு சிறந்த முறையில் ஆலோசனை வழங்கி கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளை நீக்குவதற்கும் சிறப்பாக மாவட்ட இந்த சட்டப்பணி ஆணைக்குழு செயல்பட்டு வருகிறது. ஆகையினாலே மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு இருக்குதையா, மாவட்ட சட்டப்பணி, மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு இருக்குதையா. எந்த விதமான குற்ற வழக்குகளும் பொதுநல வழக்குகளும் மற்றும் வாகன விபத்துகளும் கைதிகளை சிறையில் இருக்கும் கைதிகள் பிணைய கைதியாக அவர்களை வெளியே எடுப்பதற்கும் மற்றும் வாகன இன்சூரன்ஸ், வாகன விபத்தால் ஏற்படக்கூடிய இழப்பீடுகளும் அனைத்தும் கல்வி கடன். அந்த கல்வி கடனுக்காக ஆமா குழந்தைகளுக்கும் மாணவ செல்வங்களுக்கு கல்விக்கு கடன் பெற்றிருப்போம். அது வட்டி குறைந்த வட்டியில் அதை வங்கியில் செலுத்துவதற்காக நமக்கு சமரச தீர்வு மக்கள் நீதிமன்றம் மூலமாக அனைவருக்கும் சிறந்த தீர்ப்பு அளிக்கக்கூடிய வகையில்.